காய்கறி நறுக்கியவுடன் சமைக்காதீங்க. இதுபோல் பலருக்கும் தெரியாத குறிப்பு கேட்டால் அசந்துடுவீங்க. சமையலில் கில்லாடிகள் கூட சில சமயம் தவறு செய்கிறார்கள். அதாவது சிலர் காய்கறியை நறுக்கியவுடன் அப்படியே குழம்பில் போட்டு வதக்குவார்கள். அப்படி செய்யக்கூடாது. அதேபோல் வேக வைக்கும் காய்கறிகளை மூடி போட்டு முழுவதுமாக மூடக்கூடாது. வாரத்தில் ஒரு நாளாவது இரும்பு கடாயில் சமைக்கணும். இதெல்லாம் எதற்கு தெரியுமா? உங்கள் ஆரோக்கியத்தை காப்பதற்கு தான். சமையல் நேரத்தில் பாத்திரத்தை முழுக்க மூடிக்கொள்வது பலர் செய்வது. ஆனால் சத்துக்கள் முழுதாக நீராவியுடன் வெளியேற நடைபெறும். அதே நேரத்தில் முழுக்க திறந்தாலும் காய்ச்சல் அதிக நேரம் எடுத்து உணவில் உள்ள இயற்கை சத்துக்கள் நொறுங்கும். அப்படியென்றால் எது சரி? பாத்திரத்தை அரை மூடியில் தான் வைத்து சமைத்தால் சத்தும் சுவையும் இரண்டும் நன்றாக பாதுகாப்பாகும் என ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. இது ஒரு சின்ன மாற்றம்தான், ஆனால் மிகப்பெரிய பயன் தரும். காய்கறியை வெட்டிய உடனே அடுப்பில் போட்டு விடுவது வழக்கம். ஆனால் வெட்டியதும் ஐந்து முதல் ஏழு நிமிடம் ஓய்வாக வைக்கப்பட்ட காய்கறிகள் உடலில் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தியை உருவாக்குகிறது. சில நிமிடம்தான், ஆனால் அந்த நிமிடம் காய்கறியை உண்மையான நண்பனாக்கிவிடும். வாரத்தில் சில நாட்களாவது இரும்பு தட்டில் சமைத்தால் உள்ளே உருவாகும் இரும்பு சத்து ரத்தத்தை வலுப்படுத்தி தினமும் சோர்வடையாமல் இருக்க உதவுகிறது. காய்கறி, பருப்பு குழம்பு, ஆம்லேட் போன்றவற்றை இரும்பு பாத்திரத்தில் சமைத்தால் அதில் உறையும் இரும்பு நமக்கு தினசரி தேவையான சக்தியை வழங்கும். இது மாத்திரை இல்லாமல் சமையலேயே பலத்தை பெறலாம் என்பதற்கான சிறந்த உதாரணம். எந்த சமையலிலும் நம்மூர் பாரம்பரியமாக இருப்பது வெந்தயம். இட்லி மாவில் ஒரு சிட்டிகை அல்லது குழம்பு தாளிப்பில் சிறிதளவு சேர்த்தாலே குடல் நலம் மேம்பட்டு இரத்த சர்க்கரை நிலை இயல்பாக இருக்கும் என்று மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. சின்ன தானியமே ஆனாலும் உடலுக்கு பெரிய காவலன். சமைத்த உணவை உடனே பரிமாறாமல் அடுப்பு அணைத்த பின்பு பத்து நிமிடம் ஓய்வு தந்தால் சுவை சரியாக நிலை நிற்கும். இந்த நேரத்தில் உணவில் இருக்கும் சத்துக்கள் தன்னுள் உறைந்து உடலுக்கான உறுதியான சக்தியாக மாறும். இது குறிப்பாக காய்கறி, சாம்பார், ரசம் போன்ற திரவ உணவுகளில் மிகுந்த பயன் தரும். அனைவருமே கொத்தமல்லியை மணத்திற்காக சேர்க்கிறோம். ஆனால் அது சுவைக்காக மட்டுமல்ல. கொத்தமல்லி உணவில் இரும்பு, விட்டமின் கே, குடல் சுத்தம சக்தி. பரிமாறும் முன் மட்டுமே சேர்த்தால் அதன் மணமும் சத்தும் உள்ளே முழுதாக சேரும். அது ஒரு பச்சை இலை அல்ல, உணவில் மறைந்திருக்கும் உயிர் ஊட்டம். வீட்டு சாப்பாடு என்பது வயிற்றை நிரப்பும் பொருள் மட்டுமல்ல, நம்மால் தினமும் கொடுக்கப்படும் ஆரோக்கிய பரிசு. இந்த ஏழு டிப்ஸை நாம் தினமும் செய்ய தொடங்கினால் உங்கள் சமையலறை இன்று முதல் உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஒரு ரகசிய மருந்தகம் ஆகிவிடும். உணவை நாம் அன்போடு கவனத்தோடு கையாளும் பொழுது அது நமக்கு எத்தனை பெரிய பாதுகாப்பாக மாறும் என்பதை நம்முடைய உடல்தான் நிரூபித்து காட்டும்.